Good morning doctor. உங்களை சந்திக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன்.
ஆமாம், குட் மார்னிங். எப்படி இருக்கிறீங்க? கண்ணாலே பிற வந்திருக்கிறீங்க?
ஓமினி, உங்களை பார்க்குறேன்னு சொன்னால் ஏதாவது ஒரு நோய் இருக்கணுமே வர்றதுக்கு.
ஓம், அதுவும் சரிதான். சரி, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள் பாப்போம். என்ன நடக்குது எப்படி என்று பாப்போம்.
டாக்டர், நான் எனக்கு இப்போ ரெண்டு மூணு நாளாக சாப்பிட இல்லாமல் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் நடந்தது. என்னென்னு சொன்னால், கொஞ்சம் அதிக அளவு alcohol பாவிச்சிட்டேன். லிக்கரை கொஞ்சம் கூடுதலாக எடுத்துட்டேன். அதுக்கு பிறகு இருந்து கொஞ்சம் சாப்பிட்டு கொள்ள இல்லாமல் இருக்கிறேன், அவதிப்படுறேன்.
வயிறு ஊதின மாதிரி, சத்தி வார மாதிரி, அது அப்படி ஏதாவது இருக்கா?
ஓம் டாக்டர், நீங்கள் சொல்கிற மாதிரி வயிறெல்லாம் ஒரு உப்பிற மாதிரி, மற்றது வந்து சும்மா மேலுக்கு வர வர வருது, நெஞ்சு வயிறு எல்லாம் எரியுது, அந்த மாதிரியான அப்படி இருக்குது. உடல் சோர்வாக இருக்குது, அப்படியான கொஞ்சம் அசௌகரியமாக இருக்குது.
அதுக்குத்தான் சொல்கிறது, இந்த alcohol ஆல நடக்கிற பிரச்சனை பாருங்கள். நீங்கள் alcohol எடுத்ததால் தொடர்ந்து நிறைய எடுத்தபடியாக தான் இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்கு.
ஓம் டாக்டர், எனக்கு விளங்குது. ஆனால் டாக்டர், நான் கொஞ்சம் சின்ன விஷயங்கள் கொஞ்சம் கேட்குறேன், நீங்கள் கோவிக்காமல் எனக்கு பதில் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். என்னண்டா, சாதாரணமாக alcohol உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்கிற ஒரு கதை ஒன்று இருக்குத்தானே. அதாவது ஹார்ட்டுக்கு நல்லம், ஹார்ட் அட்டாக் வர்றது தடுக்கும், அந்த மாதிரியான ஒரு கதை ஒன்று இருக்குத்தானே.
<laughs> எல்லாம் நல்லதுதான். ஆனால் அது எப்படி நல்லது? அளவுக்கு அதிகமானால் அமிர்தம் நஞ்சன்னு சொல்லுவாங்க. அதுபடியா நல்லதை நல்ல விதமாக எடுத்தால் தான் நல்லதாக இருக்கு.
ஓகே டாக்டர், எனக்கு கொஞ்சம் அதுகளை பற்றி ஒரு க அதாவது இப்போ நாங்கள் இப்போ ஹார்ட்டுக்கு நல்லம், இப்படி alcohol பாவிக்கிறது நல்லது அப்படி அந்த என்று சொல்கிறாங்க. அதுண்ட ஒரு அதாவது அதுண்ட உண்மை போய் அது என்ன மாதிரி எவ்வளோ எடுக்கணுமென்றது ஒருக்கா விளங்குபடுத்தினீங்கன்னா கொஞ்சம் நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் வசதியா.
ஓ, நல்ல கொஷன் கேட்குறீங்க. என்னென்னு சொன்னால், ஆல்கஹால்ன்னு சொல்கிறது ஒரு சந்தர்ப்பத்தில் மருந்தான் பயன்படும். அதாவது அதுக்காக நீங்கள் alcohol ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கும், alcohol நல்லது அப்படி என்றும் யோசிக்கக்கூடாது. அதுக்காக போயிட்டு நீங்கள் நிறைய குடிச்சு போட்டு காப்போத்தில் அரைப்போத்தில் போ போத்தல் கணக்கில் குடிச்சு போட்டு அதுக்கு பிறகு அது ஹார்ட்டுக்கு நல்லதுன்று அந்த ஒரு நிலைமை வந்து பிழையான கருத்து.
சரி டாக்டர், அப்படி என்று சொன்னால் நீங்கள் சொல்லுங்க, என்ன மாதிரி உண்மையிலே அது நல்லதா, அளவோட எடுக்கணுமா, இல்லாட்டி குடிக்கிறதால ஏதாவது வேற பிரச்சனை இல்லை ஏதாவது இருக்குமா? என்னன்னு சொன்னா இன்னொரு பிரச்சனையும் இருக்குது.
லிவர் ஏதோ லிவரில் ஏதோ ஈரல் சம்மந்தப்பட்ட ஏதோ வருத்தங்கள் வரும் அதிகளவாக குடிச்சா அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்குதானே. அது உண்மை பொய்யும் எங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் அதனை பற்றி விளக்கமும் எங்களுக்கு தந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓ, நீங்கள் இவ்வளவு விளக்கம் கேட்குறபடியாக நான் சொல்கிறேன். இப்போ சாதாரணமாக alcohol சொல்கிறது குடி குடியை கெடுக்குமென்ற ஒரு வார்த்தை தெரியுதானே. சாதாரணமாக alcohol நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி ஹார்ட்டுக்கு நல்ல, ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கும், அதையெல்லாம் நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அதை எடுக்கிற அளவு இருக்குது. அதாவது நீங்கள் அந்த டைம் ஏதாவது அந்த அப்படி வருத்தம் கொஞ்சம் நெஞ்சு அப்படி வந்தேன்னு சொன்னால் நீங்கள் எடுக்க வேண்டிய அளவு வந்து ஒரு பதினஞ்சு எம்எல்னு சொல்லலாம். அதாவது ஒரு மேசக்கரண்டி, ஒன் டேபிள் ஸ்பூன் அந்த அளவு. அது ஒரு மேசக்கரண்டி சரி ஒன்றரை ரெண்டுக்குள்ள. அதாவது ஒரு மேசக்கரண்டியில் வந்து பதினஞ்சு எம்எல் இருக்குது, பதினஞ்சு எம்எல் இருக்குது. ரெண்டு மேசக்கரண்டி இருக்குது முப்பது எம்எல். அப்போ ரெண்டு எடுத்தேன்னு சொன்னால் ஒரு அவுன்ஸ் அளவில் வரும். ஆனால் அதை விட கொஞ்சம் கு குறைவாக எடுக்கிறது, அதாவது நாங்கள் சொல்லாமல் இருபது எம்எல் அந்த அளவில் நீங்கள் எடுப்பீங்களா இருந்தால் அது ஒரு ஹார்ட்டுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும்.
ஓகே டாக்டர், எனக்கு விளங்குது. என்னன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாக குடிக்காமல் அளவோடு சின்ன அளவு ஒரு ஒரு நீங்கள் சொல்கிற லிமிட்ல எடுத்தேன்னு சொன்னால் அது ஒரு மருந்தாக இருக்குமென்றதைத்தான் நீங்கள் இப்போ எனக்கு சொல்லி தந்திருக்கிறீங்க. சரி டாக்டர், அடுத்தது வந்து ஈரல்ல ஏதோ பிரச்சனை வரும்னு சொல்லி சொல்றாங்க, அது என்ன பிரச்சனை டாக்டர்?
ஓ, அது உண்மையிலே இந்த நீங்கள் கேட்குற கேள்விகளெல்லாம் உண்மையிலே நல்லா இருக்குது. நல்ல விஷயம் என்னன்னு சொன்னால், ஈரலில் வந்து அவ கூட alcohol பாவிக்கிறவ, அளவுக்கு அதிகமாக alcohol பாவிக்கிறவ அவைக்கு Liver Cirrhosis என்ற ஒரு நோய் ஏற்படும். அதாவது ஈரலில் ஏற்படுற ஒரு நோய், அது ஏற்படுற வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்காக நூறு வீதத்துக்கும் அப்படி வருமென்றது சொல்ல இல்லை. ஆனால் அது ஒரு காரணம். சாதாரணமாக alcohol பாவிக்காத வரைக்கும் நூற்றுக்கு ஒரு வீதம் ரெண்டு வீதம் அளவில் அந்த நோய் பாதிக்கிற நேரங்கள் இருக்குது. ஆனாலும் கூடுதலாக alcohol அதிக அளவு பாவிக்கிறவைக்கு கூடுதலாக இந்த நோய் வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. அதாவது அதிகமான சான்ஸ் இருக்குது. அதுபடியே தான் நாங்கள் சொல்கிறோம் என்னென்னு சொன்னால், நீங்கள் குடிக்கிறத அளவோட அளவோட குடியுங்க. அதாவது உங்களுக்கு சில பேர் பாரமான வேலை கடின வேலை செய்துட்டு வருத்தம் மேலுக்கு வருத்தம்னு சொன்னால் ஒரு கொஞ்சமாக தான் நீங்கள் குடிக்கணுமே தவிர, அதாவது நாங்கள் சொல்லுமே ஒரு காப்பத்தில் விட குறைவா அந்த அந்த மாதிரி என்னென்னு சொன்னால் காப்பத்தில் கூட உங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கும்.
அப்படி கொஞ்சம் குறைவாக எடுத்துட்டு அது சா அதை எடுக்கிற அளவுக்கு நீங்கள் சாப்பிட வேணும். அதாவது alcohol பாவிச்சுட்டு நீங்கள் அதே அளவுக்கு நிறைய சாப்பிட வேணும். அப் அந்த நிலைமையில இருக்க வேணும். மற்றது நீங்கள் எப்போ எப்பவும் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு alcohol எடுக்க வேணாம். அது இந்த லிவர் சிரோசிஸுக்கு காரணமாக அமையும்.
ஆமாம் டாக்டர். இன்னொரு அடுத்த கேள்வி உங்கள்கிட்ட நான் இது நான் இன்டர்வியூ பண்ண இல்லை, எனக்கு நான் கொஞ்சம் இதை பற்றி விளக்கம் எடுத்துக்கொள்றதுக்காகத்தான் உங்களை சந்திக்க வந்தேன் நான். அதோட இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு திடீரென்று இப்போ நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக குடிக்க எங்களை அறியாமலே நாங்கள் தள்ளாடுறோம் நாங்கள் தள்ளாடுறோம் எங்களுக்கு ஞாபகங்கள் இல்லை. இதுக்கு என்ன காரணம் டாக்டர்? என்ன மாதிரி ஏன் அப்படி நடக்குது?
எஸ், குட். நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் நல்ல கேள்விகளாக இருக்குது. ஆனால் அதே மாதிரி நல்லதாக நடந்தாலும் நடந்து கொள்ளுவீங்களாண்டா நல்லா இருக்கும். என்னென்னு சொன்னால், சாதாரணமாக alcohol குடிக்க, அதாவது அதிக அளவில் நீங்கள் எடுக்கிற நேரம் சில பேருக்கு கொஞ்சம் எடுத்தாலே அந்த பிரச்சனை வந்துடும். என்னென்னா அவைக்கு அது உடம்புக்கு பெருசாக சேர இல்லையான்றதன் கா காரணம். உங்களோட என்ன இந்த மூளை, அதாவது பிரெயின், பிரெயின்ட பின்பகுதி பின்பகுதி அதாவது பின் மூளை என்று சொல்லுவாங்க. அந்த மூளை வந்து எங்களோட உடம்புல சமநிலையை பேணுறது. அதாவது எங்களோட உடம்போட பேலன்ஸை வச்சிருக்கிறது அந்த பின் மூளை. அப்போ இப்படி இருக்கேக்க அந்த alcohol குடிக்கிற டைமில் வந்து இந்த பின் மூளையில் உள்ள பேலன்ஸ் சமநிலை வந்து அதாவது பேலன்ஸ் இல்லாமல் போயிடும். சமநிலை அந்த சரியான முறையில் போயிடாமல் அது கொஞ்சம் வித்தியாசப்பட்டுரும். அந்த அப்படி வர்ற டைமில் தான் இந்த மாதிரி தள்ளாடுறது, நேர போக இல்லாமல் இருக்கிறது, ஒன்றும் விளங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியான நிலைமை. இது எல்லாம் இனி உண்மையிலே தேவையில்லை தானே. ஒழுங்காக இருந்தால் தங்களுக்கு தேவைன்னு சொன்னால் ஒரு கொஞ்சமாக ஒரு அளவோடு எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே நேரம் நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க, சாப்பிட்டுட்டு எப்பயும் alcohol எடுக்காதீங்க. எந்த ஒரு மதுபானமும் எடுக்கக்கூடாது. சாப்பிட்றீங்க இப்போ சாப்பாட்டுக்கு முதல்ல நீங்கள் எடுத்தேன்னு சொன்னால் நல்ல நிறைய சாப்பிட வேணும். அதே அளவுக்கு நிறைய சாப்பாடும் நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னா ஓரளவு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ஆம் டாக்டர், நல்ல விளக்கங்கள் எல்லாம் நீங்க எனக்கு தந்து கொண்டிருக்கிறீங்க. உண்மையிலேயே பெரிய விஷயம்.
அதுக்காகத்தான் நாங்கள் சொல்கிறது, ஏன் இந்த குடி குடி குடியை கெடுக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும். சும்மா வருத்தங்கள், துன்பங்கள், நோயல் அப்படியானதுகள் எல்லாம் உங்களுக்கு வரும். என்ன அதே நேரம் உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? அளவுக்கு அதிகமான சாராயம், அதாவது சில பேர் இந்த வேறு வீடுகளில் செய்கிறதுகள் ஒரு தரம் இல்லாததுகளை எடுக்கிறதால இவ்வளோ பிரச்சனை வரும்னு சொன்னால் அவையோட உடம்புல அளவுக்கு அதிகமாக, அதாவது தனியாக அது மட்டுமண்டி இல்லை, எந்த ஒரு alcohol மதுபானமும் அளவுக்கு அதிகரித்து எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் காலம் போயிருக்க, அதாவது கூடிட்டண்டா அல்ல அந்த சொல்ல இயலாத அளவு கூடிட்டண்டா அது ஒரு காலத்தில் சம்டைம்ஸ் அதாவது கட்டாயம் இப்படி இப்படி தான் நடந்து நடக்குமென்னு சொல்லி உங்க நான் உங்களை பயப்படுத்த இல்லை. ஆனால் இப்படி மேலில் வந்து alcohol கூடிட்டேன்னு சொன்னால் வெடிப்புகள் மாதிரி வந்து அதில் இருந்து ஒரு திரவம் வெளியேறும், அவைக்கு அது எரிவை கொடுக்கும், கடைசியில் ஒரு மரணத்தை மரணம் என்ற நிலைமைக்கும் தள்ளிவிடும். அதுபடியாக அந்த ஆல்கஹால்ன்றது நாங்கள் என்னை பொறுத்தவரையில் அது அவ்வளவு நல்ல விஷயம் இல்லை. அதை நீங்களும் கொஞ்சம் யோசிக்கணும். இது நல்ல விஷயம் இல்லை, நாங்களா யோசித்து நீங்கள் நீங்களாக யோசித்து நீங்கள் சரியான முடிவு எடுக்கிறது அது உங்களை பொறுத்து இருக்குது, உங்களோட கையில் இருக்குது. எங்களை பொறுத்து நாங்கள் சொல்கிறது alcohol பாவிக்கிறது நல்ல விஷயம் அல்ல. அந்த சொன்ன மாதிரி மருந்தாக பாவிக்கிறது அது வேறு, அது ஒரு லிமிட், ஒரு அளவு, அந்த டைமில் எடுக்க வேண்டிய அளவு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு அது விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் விளங்கி இருக்கும். இனிமேல் நீங்களே யோசித்து ஒரு முடிவு எடுக்கிறது தான் உங்களுக்கு நல்லது.
ஓகே டாக்டர், மிக்க நன்றி. இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து எங்களுக்கு எனக்கு இவ்வளோ தூரத்து என்ன சொல்லி விளக்கம் படுத்தினதுக்கு. சரி டாக்டர், நான் அப்படின்னு சொன்னால் நான் உண்மையிலேயே ட்ரை பண்ணுவேன், கூடின அளவு ட்ரை பண்ணுறேன். இனிமேல் அதை நான் குறைச்சி அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்றதுக்கு. Thank you doctor.
Okay, welcome. அப்படி நடப்பீங்கன்னு சொல்லி நானும் எதிர்பார்க்குறேன். Thank you.